Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையிலே ரொம்ப பயந்துட்டேன். எப்போதும் போல் செல்ஃபி கேமராவில் தான் நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுவேன். மற்றபடி குக்கிங்கோ இல்லை வேறு ஏதாவது பிளேஸ் காமிக்கிறேன் அப்படின்னா பேக் சைடு கேமராவில் காமிப்பேன். நான் செல்ஃபியில் எடுக்கிறது ரிட்டனாக தெரியுது. அதுக்கப்புறம் சரி டெலீட் பண்ணிவிட்டு மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணால் கேமரா சரியாக ஒர்க் ஆகவே இல்லை. வீடியோ எடுக்கவே முடியல. ரொம்ப பயந்துட்டேன். போச்சு, புதுசாக மொபைல் வாங்கினா தான் இனிமேல் வீடியோ எடுக்க முடியுமா, எப்போ வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏதோ செட்டிங்லாம் கரெக்ட் பண்ணார். இப்போ ஓகே. உண்மையாகவே சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப டென்ஷனாக கத்திக்கிட்டே இருந்தேன் இவரை, ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணு, போச்சு நம்மக்கிட்ட இப்போதைக்கு மொபைல் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன். காலையில் இப்போ சமைச்சிட்ருக்கேன். வாங்க நான் என்ன சமைக்கிறேன் என்ன குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம். டைம் இப்போ செவன் டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் தான் தனியாக எடுத்து வைக்கணும். குழம்பு வந்து நேற்று பட்டாணி ஊற வச்சுருந்தேன். பட்டாணி அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பட்டாணி கூட உருளைக்கிழங்கு சேர்த்து குழம்பு செஞ்சோம் அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணுவோம். கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் கேமரா சரியாயிருச்சு. இனிமேல் நீ வீடியோ எடுன்னு சொல்லி சொன்னனால வீடியோ எடுத்தேன். தேஜுமா கடவுளே சொல்லு, நல்ல பொண்ணு தானேம்மா நீ? மா କେମିତି କହିବୁ கடவுளே சொல்லு. ஜோர் କହୁନୁ, ଜୋର କହ। லூசு பிடிச்சிரும் அப்பப்போ, அப்படி தானே? சரி, நேற்று நேற்று நம்ம ஊரில் மழை பெஞ்சது இல்லைம்மா, எப்படி சொல்லு? ம் தாத்தா மழை மழை பேஞ்சிச்சு, கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. நைட்டில் நாங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். நீங்கள் அங்கே எப்படி இருக்கீங்க சொல்லு? நல்லா இருக்கீங்களா? அம்மா உன்னை அதிகமாக அடிக்கிற இல்லைம்மா? ம் ம் அடிக்கிறேண்ணா? எதனால் அடிக்கிற சொல்லு? ம் எப்படி அடிப்பேன் எப்படி அடிப்பேன் சொல்லு? சரி பாய் சொல்லு. பாய்
பாய்.
பப்பிதே பிளைன் கிஸ். ஹத்தோரோ. ம்.
Bye bye.
Bye bye.
இப்போ பட்டாணி, உருளைக்கிழங்கு, தக்காளி சேர்த்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துருந்தேன். எப்படியும் காலையில் சுடு சாப்பாடு தானே சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. குழம்பு ரெடி. குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. அந்த லாஸ்ட் வீடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, குக்கிங் வீடியோ போடுங்க, தமிழ்நாடு ரெசிபி போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக என்கிட்ட இருந்து நிறைய பேர் விரும்புறது வந்து தமிழ்நாடு ரெசிபியை இவங்களுக்கு காமிச்சு அவங்களோட ரியாக்ஷன், அதுக்கப்புறம் நான் சரியாக செய்கிறேன்னா இல்லை சொதப்புறேனா அப்படிங்கிறதுலாம் நல்ல காமெடியாக போகும். இன்றைக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே வீட்டில் உருண்டை, பக்கோடா இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா பச்சரிசி மாவு இல்லாட்டி கடலை மாவு அந்த மாதிரி மாவில் தான் செய்வோம். இன்றைக்கி நான் என்ன டிஃப்ரெண்ட் ரெசிபி சொன்னேன் அப்படின்னா, பொரி இருக்குது தெரியுங்களா, அதில் இன்றைக்கி உருண்டை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதை வந்து கழுவிட்டு கிரைண்டர் பண்ணி அது கூட கேரட்டுக்கு அப்புறம் குடமிளகாய் இதெல்லாம் சே டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க பாருங்கள். பரவாயில்ல, இன்றைக்கி நீங்கள் நல்லாவே ஹெல்ப் பண்ணுறீங்க போல்.
காலையிலேருந்து தூக்கவே விடல. மாமா மாமா
இப்படியே கத்துன.
நான் தூங்கிட்டு இருந்தது, சரியா கேட்கல.
இப்போ நம்ம அந்த பொறி கூட சேர்க்குறதுக்கு வந்து மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சீச்சு வச்சுருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குடமிளகாய் ஒன்று, இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். கேரட் வந்து தோல் சீவிட்டுருக்காரு, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த சின்ன உருண்டை செய்கிறதுக்கு பாதி காய்கறி கட் பண்ணி முடிச்சாச்சு. என்னோட நாத்தனார்கிட்ட கருவேப்பிலை பறிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் என்னென்ன ரெசிபி சேர்க்குறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரெசிபின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் இது தமிழ்நாடு ரெசிபியா இல்லை ஒடியா ரெசிபியான்னு சொல்லலை. இது வந்து ஒரு ஒடியா ரெசிபி தான். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு பொரி எடுத்திருக்கேன். இது கூட கடலை மாவு சேர்க்கணும். இதை முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம். பொரியை ஏன் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா சின்ன சின்ன வெள்ளை வெள்ளை தூளெல்லாம் இருக்கும், அது நல்லா இருக்காது. மிக்ஸ் பண்ணோன்னா மண் மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டர் பண்ணிட்டு வரேன். இப்போது இதை வாஷ் பண்ணலாம் வாங்க. இப்போ கழுவுறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய பவுலில் ஒரு பவுல் ஃபுல்லாக பொரி எடுத்துக்கலாம். சரியாக வாஷ் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் பாதி பொரியை வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவதாக இருந்ததை சேர்க்குறேன். பாருங்களேன், நான் பொரி வச்சுருந்த பாத்திரத்தில் எப்படி கருப்பாக இருக்குதுன்னு. இதனால தான் நம்ம வாஷ் பண்ணுறோம். சரி, இப்போ இதையும் வாஷ் பண்ணி முடிச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க பொரியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஒருவேளை சரியாக அரைப்படலை அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு கொண்டுட்டு வரலாம். இப்போ பொரியை நல்லா கிரைண்டர் பண்ணிட்டு வந்துட்டோம் பாருங்கள். அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கேப்சிகம், ஒரு கேரட் நல்லா துருவிருக்கேன். ரொம்ப குட்டியாக துருவிடாதீங்க, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் மூணு உருளைக்கிழங்கு தோலை உரிச்சிட்டு சீவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கடலை மாவு. கடலை மாவு சேர்த்தாச்சு. அது கூட கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு தாராளமாக சேர்க்கலாம், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பழுத்த ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. கொத்தமல்லி இலை இல்லை, அதனால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இருக்குன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கலருக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே இங்கே நல்ல மழை வந்துருச்சு பாருங்கள். வீட்டுக்குள்ளே தான் இப்போ உட்காந்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வெளியே உட்காந்துருந்து நான் எங்கே வேலை செஞ்சேன்னு காமிக்கிறேன். இங்கே தான் உட்காந்துருந்தேன். பாத்திரமுமே இன்னும் விளக்காம இருக்குது. அங்கே அடுப்பு வச்சுருந்தோம். மழை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, நம்ம வீட்டுக்குள்ளேருந்து வீடியோ முடிச்சிடலாம். ஒரு வழியாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம பொரி கிரைண்டர் பண்ணியிருக்கோம் தெரியுங்களா, அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். கடலை மாவு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா கையில் தான் மிக்ஸ் பண்ண முடியும், அதனால தான் கையில் மிக்ஸ் பண்ணேன். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஆனால் அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே இது ரெடி. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டு எடுத்துடலாம்.
சமைச்சு முடிச்சு முடியல, சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட்.
எப்போதுமே நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு செகண்டு நான் எப்போ சாப்பிட்றேனோ அப்போ வீடியோ எடுத்து என்னை கிண்டல் பண்ண வைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் சாப்பிடும்போது நானும் வீடியோ எடுக்க மறந்துடுறேன்.
மொபைல் என்கிட்ட தானே இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணும்போது மழை வந்தது, இப்போ மழை நின்றுச்சு. ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி காலையில் யோசித்தேன், மழை வந்தால் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டீ காஃபி என்ன ஒரு டேஸ்ட், என்ன ஒரு ஃபீல், எதுவுமே கிடைக்காது. பொரியில் செஞ்ச சின்ன உருண்டை எவ்வளோ கிறிஸ்பியாக இருந்ததுன்னு நான் தட்டில் எடுத்து வைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருந்தது. ஒரு வழியாக பாதி முடிஞ்சது. லாஸ்ட்டு கடாயில் கொடுத்துருக்கேன். இங்கே ஆடு பெரிய டிஸ்டர்பாக இருக்குது. அதை விட மறுபடியும் மழை வரும்னு நினைக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த வெள்ளை எள்ளு நம்ம சேர்த்ததே இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக போட்டனால மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe. Guys, bye. இது வந்து மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு ஐஸ் கட்டி மழை பெஞ்சதுங்க. ஆஸ்பெஸ்டாஸில் அங்கே பாருங்கள், நீங்களே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். என்னோடய நாத்தனார் அதையும் போய் பெருக்கி எடுத்து வச்சுட்டு இருந்தா ஒரு கிண்ணத்தில். காமிக்கிறேன் பாருங்கள். கல் எறிகிற மாதிரி சவுண்டு கேட்கும் பாருங்களேன். ஐஸ் கட்டி மழை பெஞ்சிட்ருக்கு, செம்ம மழை.